என்ன முசீபத்து வந்துருந்தாலும் சரி, அந்த முசீபத்தை அல்லாட்ட நான் தாங்கிக்கிறேன், ஆனா எனக்கு இதை விட சிறந்ததை பகரமா கொடுன்னு கேட்கணும். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முசீபத்தி வஹ்லுஃப்னி கைரம் மின்ஹா. யாரெல்லாம் எனக்கு இந்த முசீபத்துல நல்ல கூலியை கொடு, இந்த வந்திருக்கிற முசீபத்துக்கு. வஹ்லுஃப்னி கைரம் மின்ஹா, இதை விட சிறந்ததை எனக்கு பகரமாக கொடு. ஒருவர் இழக்கிறார், மகன் மகள் அல்லது கணவன் மனைவி யாராவது மௌத்தா போறாங்க. இந்த மௌத்தா போற முசீபத்தை நான் தாங்கிக்கிறேன், எனக்கு கூலி கொடு. ஆனா இதை விட சிறந்ததை எனக்கு நீ பகரமாக கொடுன்னு கேட்கணும். சில பேர் ஒரு வரட்டு பிடிவாதத்துல அதையெல்லாம் கேட்க மாட்டாங்க. தவறு. அல்லாட்ட எப்பவுமே கேட்கறது கேட்டுருணும், சமயம் வருகிற போது அவன் கொடுப்பான். உங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ரசூல்லாவுடைய மனைவி உம்மு சலமாட்ட இந்த துவாவை சொன்னாங்க. முசீபத்து வந்துச்சுன்னா இன்னால் இல்லா சொல்ற மாதிரி இந்த துவா செய்யணும். அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முசீபத்தி வக்லுஃப்னி கைரம் மின்ஹா. இதை விட சிறந்தது இனி என்ன கிடைக்கும்? என் புருஷன் மௌத்தா போயிட்டாரு, என் வீட்டுக்காரரை விட சிறந்தது உலகத்துல யார் இருக்கிறா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. என் வீட்டுக்காரர் அபூ சலமாவை விட சிறந்தவரை கொடுன்னெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு உட்காந்துட்டாங்க. திரும்ப திரும்ப சொன்னாங்க, இல்ல அல்லாஹ்வுடைய தூதர் இதை முஸ்லிம்களுக்கான சுன்னத்தாக சொல்லுகிறார்கள், நீ கேளுமான்னாங்க. சரி சும்மா கேட்டு வைப்போன்னு அவங்க அதை ஓதுனாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு வஹி வந்தது, ரசூலுல்லாஹ் திருமணம் செய்து கொண்டார்கள். இதற்கு நாற்பது வயதை தாண்டிய குழந்தைகளை எல்லாம் வைத்திருக்கக்கூடிய ஏறத்தாழ மூதாட்டியினுடைய வாசலுக்கு போயிட்டாங்க அவங்க. அப்படி இருந்தவங்கள ரசூலுல்லாஹ் கல்யாணம் பண்ணாங்க.